வணக்கம் சார். என் பெயர் ஸ்ரீ ஹரிகிருஷ்ணன். எனக்கு வயது 68 ஆகிறது. திரு தண்டபாணி அவர்களின் YouTube channel A1 Online Acupuncture பார்த்து அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். எனக்கு உள்ள குறைகளை கூறியதும் அவர், நீங்கள் சொல்லும் எல்லா குறைகளும் நீங்கிவிட்டதாக எனக்கு ஒரு வீடியோ அனுப்புங்கள் என்று சொன்னார். நான் அதற்கு எதற்கு என்று கேட்டேன். இது ஆப்டிமிஸ்ட் அப்ரோச், அதாவது ஆப்டிமிஸ்ட் அப்படிங்கிறது பாசிட்டிவ் அப்ரோச் என்று கூறினார். குணப்படுத்துவதற்கு முன்பு எவ்வளோ நம்பிக்கை, இவ்வளோ நம்பிக்கையா என்று கேட்டேன். நினைத்தேன். எனக்கு இருக்கும் வேதனைகளை சரி செய்து அனுப்பியுள்ளேன். நான் கடந்த 1995வது வருடம் ஏணியிலிருந்து கீழே விழுந்து முதுகுத்தண்டு அடிபட்டது. அதனால் கால் மரத்து போதல், தலைவலி, கழுத்து வலி போன்றவையும் தலையை தூக்கி பார்க்க முடியாத நிலையில் இருந்தேன். கிட்டத்தட்ட 28 வருடம். இந்த சமயத்தில் தண்டபாணி அவர்களின் போகரின் அருளால் என்னை தலைநிமிர வைத்து உள்ளார். எனது 28 வருட அத்தனை பிரச்சனைகளையும் தண்டபாணி தீர்த்து வைத்த திரு தண்டபாணி அவர்களுக்கு எனது நன்றி. நான் இது மாதிரியான ஒரு சிகிச்சை முறையை என் கனவிலும் நினைத்து பார்க்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.